தமிழ்நாட்டினுடைய இந்த எஸ்ஐஆருக்கு தலைமை தாங்கி வேலை நடத்தினவங்க நேத்து என்ன அறிவிச்சாங்க? நீங்க பிஎல் ஓட்ட போய் கேளுங்க, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல பாருங்கன்னு சொன்னீங்களா? ஆனா தகவலே பிஎல்ஓஸ் போலயே. இப்போ எலெக்ஷன் கமிஷன் பண்ண அயோக்கியத்தனத்தை பிஎல்ஓக்களை மேல போட்டு தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த கும்பல் வேலை பாக்குது. அதாங்க நடக்கிற பெரிய உள்ளடி வேலை. பிஎல்ஓ கையில நம்ம பாரம் கொடுக்குறோங்க, அவங்க போய் ஏத்துறாங்க. அதுல சிலதை நீக்கிறதும் வைக்கிறதும் தேர்தல் ஆணைய வெப்சைட்ல அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க. ஆனா பழி யார் மேல? பிஎல்ஓஸ் மேல. இன்னைக்கு போய் கேட்கலான்னா பிஎல்ஓக்களுக்கு அப்படியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்கல. ஆனா நேத்தே அறிவிச்சுட்டாங்க மீடியா முன்னாடி. என்ன நடக்குதுங்க இதுல? ப சிதம்பரம் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. நீங்க என்னென்ன காரணம் சொல்லி ஓட்டெல்லாம் இல்ல, நீங்க செத்து போயிட்டாங்க, இடம்பெயர்ந்து போயிட்டாங்க, போலி வாக்காளர்கள், இதுல முகவரியற்றவர்கள்னு வாக்காளர்களை கொடுக்குறாங்க. செத்து போனவங்க, இடம் மாறி போனவங்க, போலி வாக்காளர் வேற. ஆனா முகவரியே இல்லாதவர்கள்னு ஒரு கிரைட்டீரியா வருது. அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரு, அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், நெருக்கி அரை கோடி, அரை கோடிக்கு மேலேயே முகவரியற்றவர்கள்னு போட்டிருக்கானுங்க. இல்ல, இது எனக்கு புரியவே இல்ல. முகவரியே இல்லாம அறுபத்தாறரை லட்சம் பேர் தெரிய முடியுமா? என்ன நடக்குதுங்க? இப்ப முகவரி இல்லைன்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த முகவரியில உட்கார்ந்து ஓட்டு போட்டாங்க? எவ்வளவு அசால்ட்டா நம்மள டீல் பண்ணுது பாருங்க ஒன்றிய அரசு. முகவரியே இல்லாம அறுபத்தாறு லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு மேல இருப்பாங்களாம். நம்ம நம்பிட்டு அப்படியே போகணுமா? இது என்னங்க கூத்து?